வாசலிலே வாழ மரம் அதற்கேற்ற நாதஸ்வரம். எங்கள் பெண்ணோ ரத்தினமே எங்களைய நடராசர். தாய் மாமன் கூட்டமெல்லாம் பெண்ணு கேட்டு வந்தாங்க. பெண்ணோ சிறு வயதுன்னு போய் வாருன்னு சொன்னாங்க. தந்தேதான் ஆகணுன்னு டயரு வண்டி போட்டாங்க. கொடுத்தேதான் ஆகணுன்னு குதிரை வண்டி போட்டாங்க. ஆத்து மணல் போல அரிசி கொண்டு வந்தாங்க. ஊத்து மணல் போல உப்பு கொண்டு வந்தாங்க. வெத்தலை சரம் எடுத்து விளையாடி வந்தாங்க. பாக்கு சரம் எடுத்து பந்தாடி வந்தாங்க. சுண்ணாம்பு காயெடுத்து சூதாடி வந்தாங்க. நடந்த நடப்புக்கு நயமா போகட்டுன்னு பொண்ணையும் கொடுத்தனுப்பி பொருளையும் கொடுத்தனுப்பி ஜெயமங்களம் நித்ய சுபமங்கலம்.